வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நெல்லை பழையபேட்டையை சேர்ந்தவர் ஜேம்ஸ் பாண்ட். இவர் தன்னுடைய மகளை பார்ப்பதற்காக மதுரைக்கு குடும்பத்தோடு சென்றார். வீட்டிற்குள் புகுந்த மர்ம நபர்கள் வீட்டிலிருந்த பீரோ மற்றும் பொருட்களை உடைத்து நகை பணம் உள்ளதா என்று தேடினர். ஒன்றும் கிடைக்கவில்லை. டென்ஷனான திருடர்கள் வீட்டில் இருந்த உண்டியலை எடுத்து சென்றனர். போகும்போது வீட்டு உரிமையாளருக்கு 4 பக்கங்களுக்கு விரிவான கடிதம் ஒன்று எழுதி வைத்துவிட்டு சென்றனர். அதில், வீட்டில் ஒரு ரூபாய் கூட இல்லை, அடுத்த தடவை என்ன மாதிரி திருட வந்தால் யாரும் ஏமாற வேண்டாம், காசு வைக்கவும், எதற்கு இத்தனை கேமரா, போங்கடா என்றும் என்னை மன்னித்து விடுங்கள், இப்படிக்கு திருடன் என எழுதி வைத்து சென்றான். போகும்போது சிசிடிவி ஹார்ட் டிஸ்கையும் எடுத்து சென்றார். திருட்டு சம்பவத்தில் எத்தனை பேர் ஈடுபட்டனர் என்பது தெரியவில்லை. பேட்டை போலீசில் ஜேம்ஸ் பாண்ட் புகார் கூறினார். போலீசார் விசாரிக்கின்றனர். மதுரை மாநகர் பாஜ பி குளம் முல்லை நகரில் பாஜ சார்பில் வாக்காளர் பட்டியல் தொடர்பான SIR பணிகளை பாஜக மாநில பொதுச் செயலாளர் ராமஸ்ரீனிவாசன் ஆய்வு செய்தார்.
ஒருவேளை இந்த இறந்தவங்கெல்லாம் ஓட்டு போட்டு தான் இந்த திமுக ஆட்சிக்கு வந்துச்சான்னு தெரியல. ஒவ்வொரு பூத்துலையும் 100 ஓட்டு 150 ஓட்டு இறந்தவங்க இருக்காங்கன்னா இந்த இறந்தவங்க ஓட்டு போட்டு தான் ஜெயிச்சிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. அவங்க இறந்தவங்க ஓட்டு போட்டாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் திமுக இதை பார்த்து புரிந்து கொள்ளணும். இது இந்த விஷயம் மக்களுக்கு புரிவதற்காக இந்த பேட்டி இல்லை. இது குறைஞ்ச திமுக காரனுக்கு புரியணுன்றதுக்காக தான் இந்த பேட்டியை கொடுக்குறோம். விடுதலை சிறுத்தைகளுக்கு புரியணும், கம்யூனிஸ்ட்காரனுக்கு புரியணும். கம்யூனிஸ்டுகளுக்கு மூளை மழுங்கி போய் ரொம்ப வருஷம் ஆச்சு. அவங்க எப்போ திமுகவோட கூட்டணிக்கு போனாங்களோ அப்போ இருந்து மூளை மழுங்கி போச்சு. முன்னாலாம் கம்யூனிஸ்ட்டுன்னு அறிவாளிகள், அறிவுஜீவிகள், இன்டலெக்சுவல்ஸ்னு பேர். இப்போ அதெல்லாம் இல்லை. பீகாரில் அது நல்ல பலன் கொடுத்துருக்கு, தமிழ்நாட்டில் இருக்குது. மேற்கு வங்கத்தில் இன்னும் மிகச்சிறந்த பலன்கள் கொடுக்கும். ஏன்னா மேற்கு வங்கத்தில் நம்ம சந்தேகம் என்னென்னா நிறைய கள்ளக்குடியேறிகள் அங்கே இருக்காங்க வங்காளத்தில். அப்போ அதெல்லாம் முழுக்க நீக்கப்பட்டு தேர்தல் நடக்கணும். இந்திய குடியுரிமை பெற்ற இந்திய குடிமகனாக இருக்கிற 18 வயது நிரம்பிய யாருக்கும் குடியுரிமை மறுக்கப்படாது.
சேலம் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்ட் அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு கலைத்தாய் அனைத்து நாட்டுப்புற கலைஞர்கள் மாநில கலை விழா மாநாடு நடைபெற்றது. தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து 5000த்திற்கும் மேற்பட்ட கலைஞர்கள் விழாவில் கலந்து கொண்டனர். தெருக்கூத்து, மயிலாட்டம், ஒயிலாட்டம், பம்பை, கோலாட்டம், கும்மி, நையாண்டி, நாதஸ்வரம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளுடன் விழா கோலாகலமாக துவங்கியது. வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டில் இருந்து மேளதாளத்துடன் மாநாட்டு மண்டபத்திற்கு ஊர்வலமாக சென்றனர். விழாவில் வாழப்பாடி கலை விழா மற்றும் சங்க பெயர் பதாகை திறந்து வைக்கப்பட்டது.
3 ஆண்டு ஆகிறது ஒரு கலைஞருடைய அந்த ஓய்வூதியம் படிவம் இயலிசை நாடக மன்றம் செல்வதற்கு VO, RI, tahsildar, RTO கலைப்பண்பாட்டுத்துறை என்று மாதக்கணக்கிலே கிடப்பில் போட்டு விடுகிறார்கள். அதனால் ஓய்வூதியம் எழுதி கொடுத்த கலைஞர்கள் பல பேர் இறந்து விட்டார்கள், அதை வாங்க முடியாமல். ஆகவே இதையும் எளிமைப்படுத்த வேண்டும். இலவச பஸ் பாஸ் வழங்க வேண்டும். 1000 கலைஞர்களுக்கு ஆண்டுக்கு ஓய்வூதியம் வழங்க வேண்டும். நலிந்த கலைஞர்களுக்கு 10,000 ரூபாய் வழங்குவதை 1000 பேருக்கு வழங்க வேண்டும் ஆண்டுக்கு என்பதை எங்களுடைய கோரிக்கையாக தமிழக அரசுக்கு வைக்கிறோம். இதையெல்லாம் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த தேர்தல் அறிக்கையிலே எங்களுக்கு அறிவித்து கலைஞர்களுடைய இந்த ஏழை கலைஞர்கள் வாழ்வில் ஒளிவிளக்கு வீச மாண்புமிகு முதல்வர் எங்களுக்கு உதவியாக இருப்பார் என்று எதிர்பார்ப்போட 40,000 கலைஞர் குடும்பங்கள் காத்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவுபடுத்துகிறோம்.
ஹரியானா மாநிலத்தை சேர்ந்த டூரிஸ்டுகள் ராமேஸ்வரம் சுற்றுலா முடித்து சென்னைக்கு டெம்போ டிராவலர் வேனில் திரும்பிக் கொண்டிருந்தனர். மதுரை ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலை உச்சிப்புளி நாகாச்சி அருகே வந்தபோது ஆந்திராவில் இருந்து ராமேஸ்வரம் நோக்கி வந்த கார் நேருக்கு நேர் மோதியது. இதில் காரில் பயணம் செய்த பைடி சாய் வயது 23, நவீன் வயது 22 ஆகியோர்கள் சம்பவ இடத்திலேயே இறந்தனர். டெம்போ டிராவலர் வேனில் வந்த 9 ஆண்கள், 5 பெண்கள் உட்பட 13 பேர் காயமடைந்தனர். காயமடைந்தவர்கள் அனைவரும் ராமநாதபுரம் அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டனர். உச்சிப்புளி போலீசார் விசாரிக்கின்றனர். சேலம் புறநகர் மாவட்ட ஜெயலலிதா பேரவை இணை செயலாளர் சங்கர் நேற்று ஆத்தூர் அருகே சாலையில் நடந்து சென்ற இளம் பெண்ணை சங்கர் தனது டூவீலரில் விரட்டி சென்றார். அந்த பெண்ணை வழிமறித்து சங்கர் பாலியல் தொந்தரவு செய்தார். அதிர்ச்சியடைந்த பெண் கூச்சல் போட்டதும் சங்கர் எஸ்கேப் ஆனார். பாதிக்கப்பட்ட பெண் ஆத்தூர் நகர காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். அதைத் தொடர்ந்து போலீசார் சங்கரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சங்கர் மீது ஏற்கனவே அடிதடி உள்ளிட்ட பல வழக்குகள் இருப்பது குறிப்பிடத்தக்கது.